வணக்கம். குரு வக்ர பயிற்சி பலன்கள். இந்த வரிசையில் குரு, இது நம்ம ஜோதிடத்தில் மாபெரும் சுபர் அப்படிங்கிறவர் குரு. இந்த குரு பகவான் ஒவ்வொரு வருஷமும் இப்போ ஒவ்வொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அந்த மாதிரி இப்போது இந்த வருஷம் மே மாதமே நமக்கு வந்து மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிட்டார். இப்போ ரிஷபத்தில் இருக்கிற குரு வக்ரகதியில் பயிற்சி ஆகிறாரு. அதுக்காக பின்னோக்கி வந்து திரும்ப மேஷத்துக்கே வருவாரான்னா இல்லை, அதே ரிஷபராசிலேயே ஒரு நட்சத்திரம் பின்னோ பின்னோக்கி வர மாதிரி வருவார். அது வக்ரகதி அப்படிங்கிறது உண்மையிலுமே குரு வந்து எல்லா கிரகங்களுமே முன்னாடி நோக்கி தானே சு சுற்றிட்டு இருக்கு, பின்னோக்கி பின்னோக்கி வருமா அப்படின்னு கேட்டால், சூரியனுக்கு அஞ்சாம் இடத்துலையும் ஆரம்பித்து எட்டாம் இடம் வரைக்கும் இருக்கிற அஞ்சு ஆறு ஏழு எட்டில் இருக்கிற கிரகங்கள் நிச்சயமாக வக்ரம் அடையும். அந்த அதன் அடிப்படையில் சூரியன் தற்பொழுது கன்னியில் இருக்கார். ஸோ இந்த கன்னியில் இருக்கிற இந்த சூரியன் அங்கேருந்து மகரத்துக்கு போகிற வரைக்கும் இந்த குரு வந்து வக்ரகதியில் இருப்பார். அதாவது அக்டோபர் மாதம், இந்த மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதத்துக்கு இந்த குரு வந்து வக்ரகதியில் இருக்க போகிறாரு. ஸோ இந்த குரு ஒரு சுபர் வந்து வக்ரகதி ஆகிறது நல்லதா கெட்டதா? சிலருக்கு நல்லது, சிலருக்கு அது கெட்டது. ஸோ யாருக்கு எந்த ராசிக்காரங்களுக்கு இது நல்லது, எந்த ராசிக்காரங்களுக்கு இது கெட்டது அப்படிங்கிறத, ஸோ அது என்ன விஷயத்தில் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான வீடியோக்கள் நம்ம கொடுக்க போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் முன்னாடியே சொல்கிற மாதிரி எப்போவுமே உங்களுடைய ராசி லக்னம் ரெண்டுக்கும் சேர்த்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் துல்லியமான பலன் கிடைக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குரு வக்ர பயிற்சி பலன்கள் வரிசையில் இப்போ நம்ம ரிஷப ராசிக்கான குரு வக்ர பயிற்சி பலன்களை பார்ப்போம். ரிஷப ராசிக்கு குரு அஷ்டமாதிபதி, மேலும் லாபாதிபதி. அஷ்டமாதிபதியாக குரு ஆல்ரெடி வந்து லக்னத்திலேயே ஜென்ம ராசியிலேயே ஜென்ம குருவாக தான் இருக்கார். ரிஷபத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் மேலே, சந்திரன் மேலேயே இப்போ வந்து குரு வந்து ஜென்ம குருவாக இருக்கார். அஷ்டமாதிபதி குரு ராசியில் அமர்ந்தால் எப்படியெல்லாம் இருக்கும், மனசஞ்சலம் இருக்கும், அப்பப்போ வந்து ஒரு கலக்கம் வந்து போகும். ஏதாவது ஒரு வேலையை நினச்சோ இல்லை பண தேவைகளை வந்து நினச்சோ இல்லை வந்து சில அசிங்க அவமானங்களோ அல்லது என்ன சம்பாதிச்சாலும் கையில் காசு நிற்க மாட்டேங்குது, இல்லை கடனுக்கே போயிடுது, கடன் தொல்லை கழுத்தை நெரிக்குது, இப்படி நிறைய சவால்கள் நிறைந்த ஒரு குருவாகத்தான் இவ்வளோ நாள் இருந்திருக்கும். ஏன்னா அஷ்டமாதிபதி குரு ரிஷபத்திற்கு, அதுவும் சுக்கிர அணிக்கு ஆகாத வந்து ஒரு கிரகம் அப்படிங்கிறது குரு தான். ஸோ இப்போ அந்த குருவானவர் வந்து வக்ரம் அடைகிறார் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃப். அதாவது ஸோ என்ன பண்ணுவார் அப்படின்னா, இவ்வளோ நாள் வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு வேலைக்காக ஓடி ஓடி போய் அங்கீகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி, அல்லது தெரியாதனமாக ஒரு விஷயத்தை முடிக்கிறதுக்காக இங்கே வந்து மாட்டிக்கிட்டோமே, இந்த வேலையை முடிக்கிறதுக்காக ரொம்ப அலைஞ்சு தெரிஞ்சு ஒரு வேலையை நீங்கள் முடிப்பீங்க. ஸோ இது இது எப்படி முடிக்க போகிறோம், எங்கே போனாலும் ஒரு பிளாக்காக இருக்குது, இந்த இந்த ப்ராஜெக்டை நம்ம முடித்து கொடுக்க முடியுமா அப்படிங்கிற, இல்லைன்னா சில நேரங்களில் வந்து உங்களுடைய மூத்தவர்கள், உயர் அதிகாரிகள், இவர்கள் எல்லாருமே உங்ககிட்ட சில நேரங்களில் சங்கடப்படுகிற அளவுக்கு, அல்லது அவங்களுக்கு அது ஒரு டஃப் டார்கெட்டாக இருக்கிற மாதிரிலாம் நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க வேலையை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த இந் இப்போது இந்த குரு வக்ரமாகிறதுனால இது என்ன நடக்கும்னா, இவ் அதே எண்ட் ரிசல்ட் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு டார்கெட் வச்சுருந்ததை இப்போது அந்த வேலையை கொஞ்சம் ஈஸியாக அதை முடிக்கிறதுக்காக உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து கொஞ்சம் விரைந்து அதை ஈஸியாக முடிக்கலாம், ரொம்ப டஃப்பாக ஃபீல் பண்ணாமல் இப்போ உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்துடும். ஓகே ஓகே இப்போ நம்ம பண்ணிடலாம், இதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே முடிச்சு கொடுக்கறதுக்கான வழிகள் உங்களுக்கு அது பிறக்கும். ஓகே, புதுசாக வேலையே ஒரு வேலை கிடைக்காம இருந்து இல்லை அல்லது இரு பார்த்துட்டு இருந்த வேலையை விட்டுருந்தா கூட இந்த குரு பயிற்சி, இந்த குரு வக்ரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சோர்ஸ் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதில் நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கலாம். பிறகு உங்களுடைய அங்கே குரு லாபாதிபதியாகி குரு உங்களுடைய ராசியில் அமர்ந்து அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடங்களில் பார்வையிடுகிறார். இது நாள் வரை ஒரு கௌ இழந்த கௌரவத்தை கண்டிப்பாக இப்போ வந்து மீட்டு எடுக்கலாங்கிற ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வரும். ரெண்டாவது, ஏழாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுடைய சக கொலீக்ஸ், நண்பர்கள், அவருக்கு கூட வேலை செய்கிறவங்க, பார்ட்னர்கள், இவர்கள் மூலத்தில் மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கும். ஸோ வந்து இவ்வளோ நாள் வரைக்கும் நீங்கள் தனியாக இருந்த மாதிரி இருக்கும். பட் இப்போது உங்களுக்கு ஏற்ற மாதிரியான நபர்கள் உங்களுக்காக உதவி பண்ணுவதற்கோ அல்லது உங்களுடைய குரூப்லேயே உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறி மாறி வேறு யாராவது வர்றதுக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய சர்க்கிள் அமையும். ஸோ உங்களுக்கு உதவி பண்ணுகிற நபர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அது அவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு விஷயம் வேலை வேலைகள் எல்லாமே ஈஸியாக நடந்து முடியும். உங்களுடைய குடும்பத்திலையும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க வேண்டிய உங்களை புரிந்து கொள்கிற நேரம் இதுவாக இருக்கும். ஸோ எல்லா வகையிலுமே ரிஷபத்திற்கு இது வந்து ஒரு நல்ல காலமாக தான் அமையும் இந்த குரு வக்ர காலம். பிறகு வந்து அதாவது இந்த குரு வக்ரம் அடைகிற அந்த நேரங்கள்ல நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா நவம்பர் இன்னும் ஒரு மாத காலத்தில் நவம்பர் இருபதாம் தேதி சனியும் வந்து உங்களுடைய பாக்கியாதிபதியாகியும் ஜீவனாதிபதியாகியும் சனி இப்போ வக்ரகதியில் இருக்கிற சனி வந்து அப்போ வந்து வக்ர நிவர்த்தி அடை அடைஞ்சிருவார். ஸோ சனி வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சு குரு வக்ரகதியில் ராசியில் இருக்கிறதுங்கிறது உங்களுக்கு கஷ்டங்கள்லாமே குறைஞ்சு
உங்களுடைய தொழில் வேலைக்காகவும் உங்கள் உங்கள் உங்களுடைய வருமானத்திற்காகவும் நீங்கள் வந்து ஈஸியாக உங்களுக்கு இவ்வளோ நாள் இருந்த இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும், கடன்கள் எல்லாத்தையும் அடைக்கிறதுக்கு, வேலையில் முன்னேற்றம் வர்றதுக்கு, உங்களுக்கு கொடுத்த ப்ராஜெக்டெல்லாம் மல மலன்னு முடிச்சு முடிக்கிறதுக்கு எல்லாத்திற்குமே சரியான நேரமாக இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். பிறகு இந்த ஏதாவது நோய் தொல்லைகள் இருக்குது அப்படின்னா, அதாவது அஷ்டமாதிபதியாகி இவ்வளோ நாள் வரைக்கும் ஏதாவது ஒரு ஒரு தீரா ஒரு நோய் தொல்லையை கொடுத்துட்டு இருந்தது அப்படின்னா, இப்போ அதுக்கான ஒரு சரியான மருத்துவர் உங்களுக்கு அடையாளம் காண்பிக்கப்படுவார். அதன் மூலமாக நீங்கள் சரியான ட்ரீட்மெண்ட்டை எடு எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டைமில் அந்த நோய் பிரச்சனைகள்லேருந்து வெளிவடுற விடுபடுற, ஏன்னா அவரே வந்து லாபாதிபதியும் ஆகியும் ஸோ நோயை குணப்படுத்துகிற ஒரு நல்ல மருத்துவரிடம் நீங்கள் வந்து செல்வீங்க. பதினோராம் அதிபதி நோயை குணப்படுத்துகிறவராகவும் இருப்பார். அவரே குருவாகவும் இருக்கிறதுனால ஒரு நல்ல ஆசான்களுடைய வழிகாட்டுதல், நல்ல மருத்துவர், ஒரு ஸோ இவர்கள் எல்லாமே உங்களுக்கு அமைய பெறுவாங்க. ஸோ இந்த டைமில் அதனால் இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலம் உங்களுக்கு வந்து எல்லா வகையிலுமே ஒரு நல்ல காலமாக அமையும். இந்த வாய்ப்பு நீங்கள் இவ்வளோ நாள் சோர்ந்து போயிருந்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்கும். ஓகே பண்ணிடலாம், கடன்கள் எல்லாத்தையும் ஓகே நீ வந்து இவ்வளோ இந்த கடன் எல்லாத்தையும் எடுத்துக்க கடன்னு பழைய பழசு எல்லாத்தையுமே செட்டில் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்கான கான்ஃபிடென்ட்டும், அதே டைமில் அதற்கான சோர்ஸஸும், ஏன்னா சோர்ஸ் இல்லாமல் உங்களுக்கு கான்ஃபிடென்ட் கிடைக்காது பாருங்கள். ஸோ கண்டிப்பாக அதுக்கான சோர்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். அது மூலமாக இந்த குரு வக்ர பயிற்சி உங்களுக்கு ரொம்ப சிறப்பானது ஒரு காலமாக கண்டிப்பாக இருக்கும், நம்புங்க.
அது மட்டும் இல்லை, இந்த அஷ்டமாதிபதியாகிய குரு வக்ரம் அடைகிற காலத்தில், அதுவும் குறிப்பாக அந்த சந்திரன் மேலே வக்ரம், மூன்றாம் அதிபதியாகிய சந்திரன் மேலே அவர் வந்து போகும்போது வக்ரம் அடையும் போது நிறைய ஃபாரின் டூர்ஸ் ஏதாவது போகணும்னு நினச்சி வச்சுருந்ததெல்லாமே இப்போது அடிக்கடி ஒரு ஒரு ஷார்ட் ட்ரிப்ஸ் நிறைய போயிட்டு வர மாதிரி இருக்கும். அடிக்கடி இந் அதாவது வேலை விஷயமாக போகிற மாதிரியும் இருக்கும். ஆக வே ஏதோ ஒரு லாபத்திற்காக லாபத்திற்காக அந்த ஒரு ட்ரிப்பு வந்து உங்களுக்கு வெளிநாடுக்கான ட்ரிப்புக்கு அடிக்கடி பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் குறிப்பாக அந்த சந்திரன் வந்து கோச்சாரத்துலேயும் சந்திரன் உச்சம் அடைகிறாரு அப்படிங்கும்போது நீங்கள் கண்டிப்பாக வெளிநாட்டு பயணங்களை அப்போ வந்து மேற்கொள்வீர்கள். அதன் பிறகு உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்ஸ், உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் வகையில் இவர்கள் எல்லாருமே அந்த டைமுக்கு ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. இந்த குரு வக்ர பயிற்சி காலங்களில் உங்களுக்கு உங்களுடைய வேலைகளில் நீங்கள் எதிர்பார்த்த வகைகளில் இவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு வந்து ஹெல்ப் கிடைக்கும். உங்களுடைய தாயார் இவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு ஹெல்த் கிடைக்கும் ஹெல்ப் கிடைக்கும். ஸோ இதுதான் இந்த குரு வக்ர பயிற்சி காலம் ரிஷபராசியினருக்கு நிச்சயமாக ஒரு நல்ல காலம். நீங்கள் வந்து அதை தைரியமாக நீங்கள் முன்னெடுக்கலாம். நன்றி.
இந்த குரு வக்ர பலன்கள்ங்கிறது பொது பலன்கள் தான். நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை தயவு செஞ்சு என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு உங்களுக்கு தெரிந்த நீங்களே வந்து பாருங்கள். இல்லைன்னா உங்களுக்கு நம்பகமான ஜோதிடர்கிட்ட கேட்டு நீங்கள் வந்து என்ன தசாபுத்தியில் இருக்கீங்க அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்கள் சுய ஜாதகத்தில் ஏற்கனவே குரு வக்ரமாகி இருந்ததுன்னா இப்போது இந்த குரு பெயர்ச்சி, இந்த குரு வக்ர பெயர்ச்சி பெரிய அளவு பாதிப்புகளை ஏற்படுத்தாது. அதனால் தைரியமாக இருக்கலாம். ஒருவேளை உங்கள் சுய ஜாதகத்தில் குரு வக்ரமாகாமலோ அல்லது வக்ரமாகியோ இப்போது வந்து அதோடைய தசையோ புத்தியோ இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, உங்களுக்கு கரண்ட்டாக வந்து குரு தசையோ குரு புத்தியோ நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் சுயஜாதகத்தில் குரு வக்ரமாகியும் இருந்ததுன்னா இதோட இன்ஃப்ளூயன்ஸ் அது வந்து எந்த ஆதிபத்திக்கு ஆதிபத்தியமோ ஸோ அந்த ஆதிபத்தியத்துக்கு இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் கொஞ்சம் கூட குறைய இருக்கும். இப்போது ஏன்னா கோச்சாரத்துலேயும் குரு வக்ரமாகும்போது உங்களுக்கு தசாபுத்திலையும் குரு நடக்கும்போது அதோடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இதனுடைய பலன்கள் இன்னும் கொஞ்சம் துல்லியமாக இருக்கும். அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுடைய ராசிக்கான பலன்கள், உங்களுடைய லக்னம் ரெண்டுக்குமான பலன்களையும் தனித்தனி வீடியோவாக நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து துலாம் ராசியும் மகர லக்னம் அப்படின்னா மகரம் துலாம் ரெண்டுக்குமான ரா குரு வக்ர பயிற்சியை பலன்களை நீங்கள் பார்த்துக்கோங்க. ரெண்டு வீடியோவையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. ஸோ that உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் துல்லியமாக பலன் கிடைக்கும். இதுதான் ஓரளவுக்கு உங்களுக்கு பலன் வந்து இது மேட்ச் பண்ணிக்கலாம். இது தவிர குரு ரிஷபத்தில் தான் இப்போ வக்ரம் அடைகிறார். ஸோ ரிஷபத்தில் இப்போ எந்த கிரகம் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இருக்கோ அந்த கிரகத்துடைய தாக்கமும் இந்த குரு வக்ர பயிற்சியில் வந்து இருக்கும். அந்த எந்த கிரகத்தின் மேலே குரு வக்ரம் அடைகிறார் அப்படிங்கிறதையும் பொறுத்து. ஸோ அது வந்து அடுத்த கட்டம். அது உங்களுக்கு வந்து தெரிஞ்சதுன்னா நீங்கள் அதோட சேர்த்தும் பார்த்துக்கலாம். இவ்வளோதான். இந்த ஸோ இந்த குரு வக்ர பயிற்சி எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு ஒரு கனவுகளை அவங்க செய்ய முடியாத விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சுக்கக்கூடிய ஒரு காலமாக அமைகிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த ராசி பலனும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு உபயோகமாக இருக்கட்டும். நன்றி. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.